ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான ஃபன்னான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மாவுக்கு செமையாக ஆப்பு வச்சுட்டாப்புல நம்ம கதிர். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்வதி பத்மாவையும் சாக்கடையில் வந்து சாவியை தேடுறதுக்காக வந்து கீழே விழுந்து உருண்டு புரண்டுக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சீனு மாயாவும் எப்படியாவது போட்டியில் வந்து தோக்கடிக்க ஆகணும், அதான் நம்மளால் முடியலன்னு பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி ரெண்டு போட்டியில் ஜெயிச்சிட்டா, நிச்சயமாக இந்த போட்டியில் ஜெயிக்க மாட்டா, எழுதி வச்சுக்க அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட வந்து பத்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க அண்ணி அப்படிங்கிறப்ப நான் சொல்கிறேன் பாரு, சீனுவும் மாயா ரெண்டு பேர் கையும் வந்து கட்டி ஒரே கயிறில் வந்து கட்டி போட்டிருக்காங்களா? ஆமாம் அப்படிங்கிறப்ப நிச்சயமாக ரெண்டு பேரும் ஜோடியாக போய் வந்து ஒரு பொருளை பத்திரமா எடுத்துகிட்டு நடந்து வரணும், இதெல்லாம் ஆவற காரியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் போட்டியில் அதுலேயும் வந்து அட்டகாசமாக வந்து அசத்தி ஜெயிச்சிருவாங்க சீனு மாயா. உடனே இந்த பக்கம் சுற்றி முற்றி வந்து தேடி பார்க்குறாங்க. வந்து சரின்னு கையில் கட்டினதை வந்து அவுக்கிறதுக்காக வந்து ஒரு சாவி ஒன்று வேணும், பூட்டை திறக்கிறது மாதிரி. அதுக்காக சாவி எல்லாருக்கும் திறந்துருச்சு. சீனு மாயாவோட சாவியை மட்டும் காணும். பார்த்தா மாயா வந்து ஆல்ரெடி பேக்கெட்டில் வந்து ஒழிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த பக்கம் சீனு கையை விட்டு பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கை கோத்து அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இதை வந்து கதிர் வந்து கரெக்டாக கவனிச்சிடுறாங்க. சரி மாயா நீ நடத்து, அதுக்கு பதிலாக உன்னை வந்து இந்த அளவுக்கு வந்து பாடுபடுத்துனாங்கல்ல, இவங்களுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மூடிக்கிட்டே வந்து கதிர் கிட்டக்க போயிட்டு வந்து இங்கே பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் வந்து கையில் வந்து பூட்டு சாவியை வந்து தொலைஞ்சு போயிடுச்சு, எங்கே இருக்குது அப்படிங்கிறப்ப பக்கத்தில் வந்து அந்த சாக்கடை கிட்டக்க வந்து விழுந்துருச்சு, அதை போய் எப்படியாவது எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் இவங்க கையை ரெண்டு பேரும் வந்து ஒன்றா கோத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து பிரிக்க முடியும், எங்களால் வந்து தேடி பார்த்தோம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறப்ப நவுரு தம்பி அந்த சாவியை வந்து நான் எடுக்காமல் வரவே மாட்டேன், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருது, அப்படின்னா எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நான் போய் முதல்ல சாவியை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வேக வேகமாக போகிறாங்க. உடனே வந்து பத்மா வந்து பார்வதியும் வந்து கூப்பிட்றாங்க, என்னாலெல்லாம் இப்படிலாம் செய்ய முடியாது, நீங்கள் உங்கள் பையனை வந்து மாயா கிட்டேருந்து பிரிக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இஷ்டத்துக்கு செய்யலாம், என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப நவுரு இதெல்லாம் ஒரு விஷயம்னு வந்து செய்கிற மனுஷனாக இருந்தால் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நவுரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தடவி தடவி கையை விட்டு தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா பொத்துன்னு வந்து கீழே விழுந்துடுறாங்க. பத்மாவால் வந்து எந்திரிக்க முடியல. இதுக்கு தான் முதலே சொன்னேன், நமக்கு தெரியாத வேலையை வந்து செய்யக்கூடாது யாரும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் முடியாது, வா நீ வா வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அவங்களும் இழுத்து விட்டுறாங்க. பார்த்தா முகம் பூரா வந்து இந்த பக்கம் வந்து கறி பூசின மாதிரி ஆகி போயிடுது. பார்த்தோன்னா வந்து பத்மாவை பார்த்து வந்து பார்வதி சிரிக்க, பார்வதியை பார்த்து பத்மாவை சிரிக்க, விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன நம்ம ஆளுங்க நம்ம ரெண்டு பேரும் வந்து இந்த நிலைமையில இருக்கோம், நமக்கு நம்மளே வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்க்குறா. சுற்றி முற்றி மாயாலேருந்து இருக்கிற எல்லாரும் பார்த்து இவங்க வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. யார் இவங்க இந்த மாதிரி வந்து விளாண்டுட்டு இருக்காங்க சேரு சகதியோட அப்படின்னுங்கிற மாதிரி வந்து பார்த்து பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஆஹா அவ மாயா வந்து இந்த கோலத்தில் நம்மளை பார்த்துட்டா சரியாக வராதுன்னு முகத்தை மூடிக்கிட்டு அப்படியே வேக வேகமாக ஓடி போயிடுறாங்க அங்கேருந்து. அப்போ தான் வந்து கதிர்கிட்ட வந்து ஆமாம் எப்படி வந்து நீ இப்படிலாம் செஞ்ச அப்படிங்கிறப்ப, நீ எப்படி என் ஃபோன் நம்பருக்கு பதிலாக வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து வேறு நம்பர் மாற்றி கொடுத்தியா அதே மாதிரி தான் அப்படிங்கிறப்ப, ஓ ஆக மொத்தத்தில் எல்லாமே கவனிச்சுக்கிட்டு தான் இருந்த இல்லை கதிர் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ வந்து தெரிஞ்சே தான் உன்னை வந்து அந்த பொண்ணு இடிக்கிறாங்கிறது வந்து நீ வந்து கண்டுக்காமல் இருக்க அப்படிங்கிறப்ப, நீ எனக்காக வந்து பேசி கோவப்பட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சண்டை போடுறத பார்க்கவே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும் வா முதல்ல கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு தனா வந்து சொல்கிறாங்க. அதோட பரபரப்பாக வந்து முடிச்சிருந்தாங்க.